அன்பு நண்பர்களே, கிறிஸ்மஸ்னா அழகான லைட்ஸ், கிஃப்ட்ஸ் அண்ட் பார்ட்டி மட்டும் இல்லைன்னு உங்கள் அனைவருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தையே மாத்தின கடவுளின் பிறப்பை கொண்டாடுறதுதான் கிறிஸ்மஸ். இந்தியாவின் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மையப்பகுதியில் உள்ள களியக்காவிளையில இருக்க கிரேஸ் கல்வி நிறுவனங்கள் மற்றும் கிரேஸ் மருத்துவமனை இருந்து நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருநாளில் இந்த கொண்டாட்டத்துக்கான காரணம் இயேசுன் கிறிஸ்துன்னு நம்ம நினைவுபடுத்திக்கணும். நம்முடைய மீட்புக்கா பிறந்த ஒரே கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட். அவரோட அன்பு, கருணை தான் கிறிஸ்மஸும் உண்மையான பரிசுக. கிரேஸ் கல்வி நிறுவனங்கள் மற்றும் கிரேஸ் மருத்துவமனையில் இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கை, அன்பு மற்றும் மீட்பின் செய்தியை பரப்புவதில் நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம். இயேசுவின் போதனைகளா ஈர்க்கப்பட்டு கருணையோடும் அன்போடும் சேவை செய்வதே எங்க நோக்கம். கல்வி, சுகாதாரம், சமூக சேவை மூலமா எங்களை சுற்றியுள்ள மக்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல சேஞ்ச் ஏற்படுத்த நாங்கள் முயற்சி செய்றோம். இந்த கிறிஸ்துமஸில் our God and Savior Jesus Christ நம் இதயங்களுக்கு தரும் அன்பு மற்றும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். கிறிஸ்மஸ் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் கொண்டாடும் போது கிறிஸ்மஸின் உண்மையான அர்த்தத்தை பற்றி சிந்திக்க நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் அன்பின் அரவணைப்பு உங்கள் வீட்டையும் உங்கள் இதயத்தையும் நிரப்பட்டும். கிரேஸ் கல்வி நிறுவனங்கள் மற்றும் கிரேஸ் மருத்துவமனையின் மேனேஜ்மெண்ட், ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள், ஃபேமிலி சார்பா உங்களுக்கு மெரி கிறிஸ்மஸ் மற்றும் ஆசீர்வாதங்களும் கருணையும் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலகு மகிழ்ச்சி, கர்த்தர் பிறந்தார். கடவுளின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். Wishing you all a blessed Christmas and a prosperous new two thousand twenty-five from all of us in Grace Family.